செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய நாளில் கூட கரூர் பகுதியில், தமிழகத்தின் கரூர் பகுதியில் இடம்பெற்றிருந்த மரணங்கள் தொடர்பிலும் அந்த மரணங்களுக்கான காரணங்கள் தொடர்பிலும் அடுக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் தான் நேற்றைய தினம் உங்களை காணொலியூடாக சந்தித்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாளில் என்ன இடம்பெற்றிருக்கின்றது, வழக்கறிஞர்கள் தரப்பில் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் செந்தில் பாலாஜி தொடர்பில் அதிகளவான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. எங்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்காதீர்கள் என்று தமிழகத்தின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் தரப்பில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கினை தாக்கல் செய்தவர்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய தலைமை வழக்கறிஞர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். அவர் குறிப்பிடுகின்ற விடயத்திலே தவெக தலைவர் விஜய் கரூரில் பிரச்சாரம் செய்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் இந்தியா முழுவதையும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் இரவோடு இரவாக கரூர் வந்ததோடு சிகிச்சை பெற்று வந்தவர்களுக்கு ஆறுதலும் கூறியிருந்தார். தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் உடல் இரவோடு இரவாக உடற்கூற்றாய்வு செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் உயிரிழந்த அனைவரது உடல்களையும் ஒரே நாளில் உடற்கூற்று செய்ய மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தனர் என தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் கேட்டிருக்கிறார்.
ஏன் உடனடியாக உடற்கூறாய்வு செஞ்சு இரவோடு இரவாக ஏன் நீங்கள் வந்து அவங்களுடைய கொடுக்குறீங்க? இன்கொஸ்ட் ரிப்போர்ட் நடத்துனீங்களா? மரத்துலேருந்து விழுந்துறதுக்கும் குழியில் விழுந்ததுக்கும் அந்த லத்தி சார்ஜ் மூலியமாக குழியில் விழுந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் வந்து இதுவரையும் கூட உடல் அந்த கூறாய் அந்த சீராய்வு இது வந்து எங்களுக்கு இன்னும் வரவில்லை. இதெல்லாம் வந்த பிறகு நாங்கள் அடுத்த கட்டத்துக்காக முகவோம். ஆகவே ஏன் வந்து உடனடியாக, ஏன்னா இரவு வந்து எப்போதுமே வந்து அடாப்சி செய்ய மாட்டாங்க, போஸ்ட்மார்ட்டம் செய்ய மாட்டாங்க. அந்த வழக்கில் இரவோடு இரவாக 39 பேருக்கு செஞ்சுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு போதுமான மருத்துவர்கள் எங்கேருந்து அவங்க இறக்குமதி செய்யப்பட்டாங்க? அந்த உடற்கூறாய்வு செய்வதற்கான அனுபவமும் அவர்களுக்கு அந்த படிப்பும் இருக்கிறதா? இதெல்லாம் ஒரு முக்கியமான கேள்வி.
ஒரு யதார்த்த பூர்வமான வினா. இறக்கின்றார்கள் அல்லது கூட்ட நெரிசலில் இறக்கின்ற தருவாயில் இருக்கின்ற பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். அனுமதிக்கப்பட்டவர்கள் இறந்தவர்கள் என அப்போது 41 பேர் அல்ல 38 பேர் என்று கூறப்பட்டது. பின்னர் 39 கூறப்பட்டது. அனைவருக்கும் உடற்கூட்டு பரிசோதனை செய்யப்படுகிறது. அந்த வேளையில் வழக்கறிஞர் தரப்பில் இன்னும் ஒரு கூற்று முன்வைக்கப்படுகின்றது. உயிரிழந்த அனைவரது உடல்களையும் ஒரே நாளில் எதற்காக நீங்கள் உடற்கூற்று பரிசோதனை செய்தீர்கள்? அந்த உடற்கூற்று பரிசோதனை செய்வதற்குரிய வைத்தியர்கள், உடற்கூற்றுவியல் பரிசோதனை செய்யக்கூடிய வைத்தியர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? இந்தியாவிலே ஒரு நடைமுறை இருப்பதாக கூறப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு உடல் கூற்றாய்வு செய்யக்கூடாது என்பது விதி. உயிரிழந்தவர்களுக்கு தகுதியான மருத்துவர்கள் உடற்கூற்று செய்தார்களா? சூரிய அஸ்தமனத்தின் பின்னர் உடற்கூற்று செய்யக்கூடாது. அது ஒரு முதலாவது மீறல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கு அப்பால் தகுதியானவர்கள் உடற்கூற்று செய்தார்களா? காரணம் என்னவென்று சொன்னால், குழந்தைகள், பெண்கள் எல்லாம் இறந்திருக்கின்றார்கள். இவர்கள் உண்மையில் மூச்சு திணறலினால் இறந்தார்களா, அல்லது இவர்கள் மீது ஏதாவது அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டதா, அல்லது இவர்கள் மீது ஏதாவது தாக்குதல் இடம்பெற்றதா என்றெல்லாம் கூறப்படுகிறது. 1000க்கும் மேற்பட்ட குண்டர்கள் அங்கு சில ஆபத்தான ஆயுதங்களோடு இருந்ததாக கூட ஒரு வழக்கறிஞர் என்று ஒரு கூற்றை கூறியிருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தமிழக அரசு மீது சந்தேகம் வலுக்கின்றது. அதிலும் குறிப்பாக அந்த பிரதேசத்திலே கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய திட்டமிட்ட செயலா என்ற ஒரு சந்தேகம் மேலதிகமாக வலுத்து நிற்கின்றது. அந்த சட்டத்தரணிகளுடைய கூற்றை நீங்கள் பாருங்கள். அதில் எவ்வாறாக அவர்கள் கூறுகிறார்கள், தமிழக அரசு மீது இந்த குற்றச்சாட்டு அரசியலை கடந்து இறந்தவர்களுடைய உயிர்களை அல்லது உடலங்களை அவசர அவசரமாக இவர்கள் உடற்கூற்று செய்வதற்கு காரணம் என்ன என்று கேட்கின்றார்கள். ஈழத்தமிழர்களாக எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் அல்லது துப்பாக்கி பிரயோகங்களுக்கு இலக்கான ஈழத்தமிழர்களை இராணுவத்தினர் உடற்கூற்று பரிசோதனை செய்தவுடன் அவர்களாகவே ஒரு பத்திரத்தில் ஒப்பம் எடுத்து குறிப்பிட்ட நேரத்துக்குள் அந்த பிரேதங்களை வெளியேற்றி விடுவார்கள். அவை மேலதிகமான விசாரணைகள் அல்லது நீதியான விசாரணைகள் இடம்பெறாது. அந்த ஒரு சந்தேகம் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் எங்களிடமும் இருக்கின்றது. எங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கின்றது. யுத்த காலங்களிலே தென்னிலங்கை இராணுவங்களால் படுகொலை செய்யப்படுகின்ற பொதுமக்களை அவசர அவசரமாக உடற்கூற்று பரிசோதனை செய்வார்கள், அல்லது கைது செய்யப்பட்டவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறிவிட்டு உடற்கூற்று பரிசோதனை செய்து உடனடியாகவே அந்த உடலங்களை உறவினரிடம் ஒப்படைத்து விடுவார்கள். அந்த சந்தேகம் தான் இருக்கின்றது. இந்த மரணத்தில் உடனடியாக அந்த பிரேதங்கள் மீள் பரிசோதனை செய்யப்படுமா அல்லது மீள் உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுமா? அவ்வாறு உட்படுத்தப்படுவதற்கு நீதிமன்றம் ஒரு கட்டளை பிறப்பிக்குமா? அவ்வாறான ஒரு விசாரணை இடம்பெறுமாக இருந்தால் அந்த இறப்புக்கான காரணங்கள் கூட தெரிய வருவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஏன் இறந்தவர்கள் உடனடியாக உடற்கூற்று பரிசோதனை செய்ய வேண்டும்? அந்த இடத்தில் ஏன் செந்தில் பாலாஜி இருக்க வேண்டும்? இதுதான் இப்போது இருக்கக்கூடிய ரெண்டு வினா. தமிழக முதலமைச்சரும் உருக்கமாக கேட்கின்றார். இது மீது பொய்யான விடயங்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தும் ஆங்காங்கே தமிழக முதலமைச்சர் சார்பில் ஒரு காணொலி வடிவிலே வெளியாகி இருக்கிறது.
உங்களுக்கு இன்கொஸ்ட் ரிப்போர்ட்டே சொல்லவே சார், எந்த உறவினர்களை வந்து அவங்களை அடையாளம் காமிச்சாங்க, இது இன்னாரு இன்னார் எங்களுடைய உறவினர்னு எங்கே இன்கொஸ்ட் ரிப்போர்ட் எப்போ நடத்துனீங்க? இரவோடு இரவாக வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு காலையே கொடுத்துட்டீங்களே, அப்போ எதுக்காக இறந்து போனாங்க? அவங்க உண்மையான எத்தனை பேர் இறந்து போனாங்களா, அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இந்த மரணங்கிறது வந்து இப்படி ஒரு யாருமே நினைத்து பார்க்க முடியாத மரணம். குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க, பெண்கள் இறந்துருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள் இறந்துருக்காங்க. இதுலேயும் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பது ஒரு கீழ்த்தரமான ஒன்றதாக நான் கருதுகிறேன். ஒரு கீழ்த்தரமானது. இவ்வளோ ஒரு மரண ஓலம் கேட்ட பிறகு என்ன பெரிய நமக்கு வந்து பதவி வந்து என்ன ஆக போகுது? இதுலேயே அரசியல் செய்கிறார்கள் என்றால் அவர்களாம் மனிதர்களே கிடையாது.
மனிதர்களே கிடையாது.
அது மட்டுமல்ல, இந்த கூட்டத்திலே இந்த அசம்பாவிதம் நடப்பதற்கு முதல் நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டது போன்றுதான் விஜய் அவர்கள் அந்த வாகனத்தின் மேற்பகுதியிலே நின்று போலீசார் நீங்கள் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும், இங்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடப்பதனை அவர் உணர்ந்து விட்டாரா அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு பிழையான ஒரு சூழ்நிலை கீழ்ப்பகுதியில் நடந்து கொண்டிருந்ததா என்பது இப்போது சந்தேகம் வலுக்கின்றது. அந்த விஜயினுடைய வீடியோவை பார்க்கின்ற போது அந்த சந்தேகம் தான் அதிகளவில் இருக்கின்றது. அது என்னவென்று தெரியவில்லை. அந்த காணொலியை நீங்கள் இப்போது மிக தெளிவாக பாருங்கள். விஜய் உருக்கமாக தொடர்ந்து கேட்கின்றார், பொதுமக்களை நோக்கி கோரிக்கை விடுக்கின்றார். அந்த காணொலியில் என்ன இடம்பெற்றிருக்கின்றது? இது ஒரு குழப்பமாக இருக்கின்றது. ஆனால் விஜய் தரப்பிடம் பல வீடியோக்கள் இருக்கின்றன. பல தளங்களிலிருந்து அவர்கள் வீடியோக்களை முழுமையாக எடுத்திருந்தார்கள். அந்த வீடியோக்கள் இப்போது வெளிவருகின்ற போதுதான் அந்த விசாரணை இன்னும் வலுச்சேர்க்கும். அந்த வீடியோக்களை நீங்கள் பாருங்கள்.
இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீசார் மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் 6 மாசம் தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும். அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் 100% வரும்.
அதற்கும் மேலதிகமாக அங்கு அம்புலன்ஸுகள் உடனடியாக வருகின்றது. ஆட்கள் இல்லாத அம்புலன்ஸுகள் வருகிறது, இலக்குத்தகடுகள் இல்லாத அம்புலன்ஸுகள் வருகிறது.
யாருமே இல்லை. இப்படி போட்டோம்னா பிரச்சனையே. யார் இருக்கு அவனுங்க அப்படியே போட்டு போறவங்க அடிச்சு உதைக்கிறாங்க எல்லாத்தையும். இல்லை வேணும்னே பார்த்தீங்களா இப்படி இப்படி ரவுண்ட் அடிக்கிறாங்க.
ஆனா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆம்புலன்ஸை முதல்ல எடுங்க. அங்க ஒண்ணுமே அவ்வளவு பெரிய அசம்பாவிதம்லாம் நடக்கல. சும்மா சும்மா வந்து ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ள போகுது. ஆனா அங்கிட்ட இருந்து நாங்க எட்டி பார்த்தோம்னா உள்ள யாருமே இல்ல. எதுக்கு இப்படி ஆம்புலன்ஸை குறுக்க குறுக்க விடணும்?
வெறும் ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? வெறும் ஆம்புலன்ஸ் எத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? வெத்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? அவ்வளவு ஆம்புலன்ஸ், வெறும் ஆம்புலன்ஸ் அவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு.
அதற்கு மேலதிகமாக உடனடியாகவே அங்கு லேபிள் அடிக்கப்பட்டு திமுகவினுடைய மருத்துவ அணி என்று கூட அங்கு ஊர்திகள் வருகின்றதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு சம்பவத்தை நீங்கள் அங்கு பாருங்கள். அங்கு வழங்கப்பட்ட தண்ணீர் போட்டலில் கூட அங்கு அவர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கறிஞர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். அந்த வழக்கறிஞருடைய குற்றச்சாட்டை பாருங்கள். அந்த வழக்கறிஞர் இவ்வாறு அந்த குற்றச்சாட்டை விவரிக்கிறார்.
அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி, அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டலில் ஸ்டண்ட் காட்டுறாரு. என்னங்க இது? ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு? ஏன் மக்கள்ல பைத்தியக்காரனாங்க? தமிழக மக்கள்ல பைத்தியக்காரனா? என்ன நினைக்கிறீங்க? ஏங்க 10,000 பேர் வரான்னு சொன்னா 27,000 பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க. எங்கெங்க பேரிகார்ட்ஸ்? எங்கெங்க போலீஸ்? இன்னைக்கு சிஎம் போறா 2000 பேர் போலீஸ் வரீங்கல்ல, 2000 பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க ஏன் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல? உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல?
சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே, சொல்லுங்க. கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது. ஒருத்தன் வளர்றான்னா, மக்களுக்காக வளர்றான்னா நீங்க என்ன பண்ணணும்? பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும்னு ஒரு 6 மாசம் டைம் இருக்குல்ல, நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க, மக்களை கவர் பண்ணுங்க, அப்படி ஓட்டு வாங்குங்க. ஒருத்தனை அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு 1977 இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது மட்டுமல்ல, அங்கு நின்ற பெண்கள் இன்னும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். உங்களுடைய 10 லட்சம் ரூபாய் பணம் எல்லாம் நமக்கு பொருட்டல்ல, எங்களுடைய உயிர்களுக்கு அந்த 10 லட்சம் எல்லாம் ஒரு பெறுமதியே இல்லை. ஆனால் நீங்கள் அன்று சரியான பாதுகாப்பை நீங்கள் வழங்க தவறி இருக்கிறீர்கள் என்று தமிழகத்தின் அரசு மீது கடுமையான குற்றச்சாட்டை பெண்கள் முன்வைக்கிறார்கள். அந்த பெண்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் இல்லாமல் அரசு திணறுகின்ற ஒரு செயற்பாடுதான் இப்போது இடம்பெற்றிருக்கிறது. எல்லா விடயங்களையும் கச்சிதமாக செய்த செந்தில் பாலாஜியால் இந்த விடயத்தை அவ்வாறு செய்ய முடியவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், இந்த கூட்டம் தானாக சேர்ந்த கூட்டம், எல்லா கட்சிகளுக்கும் அங்கு உணவுக்கும் பணத்துக்கும் கூடிய கூட்டம் போலல்ல. இங்கு கூடிய கூட்டங்கள் எல்லாம் தானாக சேர்ந்த கூட்டம். குழந்தைகள் வர வேண்டாம், கர்ப்பிணி தாய்மார்கள் வர வேண்டாம், பெண்கள் வர வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கை முன்வைத்தார்கள். அதனையும் தாண்டி வந்தார்கள் என்றால் சட்டம் ஒழுங்கை பார்க்கக்கூடிய தமிழக அரசு அங்கு என்ன செய்தது? நேற்று இதே வினாவினைத்தான் தமிழகத்தின் மூத்த ஊடகவியலாளர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். போலீசாரை காண முடியவில்லை, போலீசார் என்ன செய்தார்கள் என்று கேட்டிருந்தார். அதே வினாத்தான் இருக்கின்றது. இந்த பெண்களினுடைய ஆதங்க குரலை பாருங்கள், அவர்கள் எவ்வாறு கூறுகிறார்கள் என்று. இப்போது வரைக்கும் இந்த சம்பவம் இடம்பெற்றது வரைக்கும் திமுகவினுடைய ஒரு கூட்டத்தை தவிர ஏனைய யாருமே விஜய் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை. குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், யாருமே இல்லை. ஆனால் பாரதிய ஜனதாவினுடைய கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஒரு வலுவான குற்றச்சாட்டை காவல்துறை மீது வைத்திருக்கின்றார். அந்த காவல்துறை அதற்கு பதில் இல்லாமல் பிதட்டி கொண்டிருப்பதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
10 லட்ச ரூபாய் எங்களுக்கு வேணுமா?
கூட்டம் வரும்னு தெரியும்.
அந்த புள்ள உசுரா இருந்தா அந்த 10 லட்சம் சம்பாதிக்குமா? அதுக்கு மேல சம்பாதிப்பா. எங்களுக்கு காசெல்லாம் வேணாம்.
இடத்த வச்சு மீட்டிங் போட வேண்டியதானே?
எந்த இடத்துல நாங்க வந்து துக்கத்துல நாங்க பிள்ளை இல்ல செத்து போச்சு உசுரோட.
தெரியும்.
நேத்து 12 மணிக்கு டப்பா ஏற, இன்னைக்கு 12 மணிக்கு உசுரோடு இல்ல. அதை வச்சு நாங்க வந்து இங்க கத்து கதறிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து அரசியல் வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க.
கவர்மெண்ட் தானே
அரசியலுக்கு மீடியா எடுக்கிறீங்க நீங்க.
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டீங்க அந்த சமயத்துல பார்த்து.
50 10,000 பேர் கூற இடத்துல 50,000 பேர் கூடுறாங்க. அப்படி அதுக்கு தக்க பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் நீங்க. அதெல்லாம் நீங்க ஏன் கொடுக்கல?
அது கொடுக்காம
அதை கொடுக்காம அந்த இடத்துல காவலாளியை போட்டு கரெக்டா அப்படியா?
ஊர் மக்களா பலி
அவன் ஆட்சியில விஜய் வந்து ஆட்சியிலே உட்காரலப்பா. சரிப்பா, அவன் ஆட்சியில உட்காரவன் அவன் ஆட்சி செய்ய தெரியல. ஆட்சி இருந்தவங்க இந்த இடத்துல இத்தனை பேர் ஜாரா இருக்கு. இதுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணும் உங்களுக்கு தெரியாதா? ஏன் பாதுகாப்பு கொடுக்கல?
அந்த பையன்
10 நிமிஷத்துல பேசுறது என்னமா நாமக்கல்ல பேசுனாங்க.
அங்க கரண்ட் கட் ஆகல. மதுரையில பேசுனாங்க, அங்க கரண்ட்.
இதுக்கு ஏங்க அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கல? இப்ப எல்லா மீட்டிங் திருச்சி பைபாஸ் ரோடு எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெளிய அவுட்டிங்ல தானே மீட்டிங் போட்டாங்க. இதுக்கு மட்டும் ஏன் மீட்டிங் தரல? இதுக்கு மட்டும் ஏன் பொதுவான இடம் தரல? சொல்லுங்க. ஃப்ரீயான இடம் கொடுத்திருந்தா இவ்வளவு உசுறு போயிருக்குமா? ஃப்ரீயான இடம் கொடுத்திருந்தா இவ்வளவு உசுறு போயிருக்குங்களா? சொல்லுங்க.
அது மட்டுமல்லாது இப்போது இன்னும் ஒரு தகவலும் வெளியாகின்றது. வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களுடைய குரல் பதிவுகள் வெளியாகி இருக்கின்றன. அவர்கள் உரையாடுகின்ற உரையாடல்கள் வெளியாகி இருக்கின்றன. அங்கு என்ன இடம்பெற்றது, உண்மையில் பாதிக்கப்பட்டவன் யாரை திட்ட வேண்டும்? விஜயை திட்ட வேண்டும் அல்லது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளை அல்லது புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களை அல்லவா திட்ட வேண்டும்? அவர்கள் திமுகவை தான் திட்டுகிறார். இதிலிருந்து என்ன விளங்குகிறது? இந்த இரண்டு குரல்களை நீங்கள் கேட்டு பாருங்கள், அவர்களுடைய உரையாடல் என்ன இடம்பெறுகிறது.
வேணுன்ட்டே பண்ணிருக்காங்க.
ஆமாண்ணா. அங்க வந்து பேஷண்டே நிற்குது.
ஆ.
நம்ம அங்கிருந்து பேஷண்ட் ஏற்றிட்டு வந்தாங்க.
ஆ.
அவங்க கண்ணு முன்னாடியே போட்டு கழுத்துல மிதிச்சு,
என்னாச்சு?
கண்ணு முன்னாடியே போட்டு கழுத்துல மிதிச்சு,
என்ன பண்ணிருக்காங்க?
கழுத்தை கழுத்து மிதிக்கிறது, வயிற்று மிதிக்கிறது, முடி தள்ளுறது.
கழுத்தை கழுத்தை மிதிக்கிறது, வயித்து மிதிக்கிறதுன்னா
ஆமா.
இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்களா கூட்டத்துக்குள்ள?
ம். ஆமா, கரண்ட் ஆஃப் ஆச்சுல.
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு.
ஆமா.
அடப்பாவி, பக்கம் இப்படியும் பண்ணுவானுங்களாடா, பாவம் இல்ல.
அவங்க தேவை இல்லையே, அவங்களுக்கு என்ன தேவை? ஓட்டு. இப்ப அதுக்காக தான் இப்ப சொல்லி வச்ச மாதிரி பாருங்க, கரெக்டா 7 மணிக்கு நடந்தது.
ஆ.
7:30க்குலாம் செந்தில் இங்கே வந்திருக்காரு. கரெக்டா வந்துருச்சு, கரெக்டா புரிஞ்சு வந்திருக்காரு.
ஆ. இப்ப திட்டமிட்டு பண்ணதுதான் இதெல்லாம்.
எந்த ஒரு டவுட்டும் கிடையாது.
அதுக்குன்னு இப்படி உயிரை கொல்ற அளவுக்கு போவாங்களாடா?
ஆனா ஓட்டுக்காக என்ன
ஓட்டுக்காக பண்றதுதான் எல்லா கட்சிக்காரங்களும் பண்றதுதான்.
இப்ப இப்ப நடந்தது வந்து விஜய் வந்து சென்னை போயிட்டாரு.
அதுக்குன்னு ஆ.
ஆனா ஸ்டாலின் என்ன பண்றது, சென்னை போய் இங்க வந்திருக்காங்க. இப்ப யாருக்கு நல்லா இருக்கும்?
ஆ. அது இப்போ கூட்டத்துக்குள்ள நடந்ததுன்னா இப்ப விஜய்க்கே பயமா இருக்கும்ல, திருப்பி வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க, ஏதாவது கூட்டம் நம்மள மீறி அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு பயந்துட்டு உடனே வர முடியாது.
அதான் அதான் அதான்.
இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க பண்ணிக்கிறாங்களா?
ஆமாண்ணா.
ரொம்ப கொடுமைடா டேய். இந்த மாதிரி எல்லாம் பண்ண 40 பேர் 39 பேர் இல்ல, குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க?
41 பேர்ண்ணா. 41 பேரு, 7 குழந்தைங்க.
உங்க ஹாஸ்பிட்டல் எத்தனை பேரு?
6 பேர் வந்தாங்க.
6 பேரா? அவங்களாம் நல்லா இருக்காங்களா?
ம். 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 பெருசா ஒண்ணும் இல்ல, ஓபி மாதிரி தான் வந்து பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க.
ஓபி மாதிரி. எப்ப இவங்க கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள தள்ளி மிதிச்சிருக்கிறாங்க.
ம். ஆமாண்ணா.
கழுத்து மேல மிதிச்சிருக்காங்க, வயிற்று மேல மிதிச்சிருக்காங்களா?
ஆமா ஆமாங்க.
பாண்டியன் ஆம்புலன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தது, அதனாலதான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரியான. இல்ல இல்ல, பாண்டியன் ஆம்புலன்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் முன்னாடி தான் நிக்குது. அது போன வண்டி என்கிட்ட தான் நிக்குது.
ஆ
பாண்டியன் ஆம்புலன்ஸ் நானும் ரொம்ப தோஸ்து.
ஆ ஆ
அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் கேள்விப்பட்டதுமே போயிருக்கு அங்க.
ஆ ஆ. ஓ, இந்த நியூஸ் கேள்விப்பட்டு உள்ள கூப்பிட்டு இருக்காங்க, வர சொல்லி பேசிட்டுன்னு.
போனாலுமே அங்க இருக்க. ஆமா, உள்ள நான் அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் ஓனர் வீடு அங்க கட்சி மீட்டிங் நடந்து பக்கத்து வீடு.
ஆ ஆ ஆ
சரி, ஒரு வண்டி எடுத்து வசதி பேர் போயிருக்கேன்.
ஆ.
அவன் வயசு பையன் தான் ஓட்டுறேன் வண்டி. ஆனா போனாலுமே அங்க இருக்கிறவங்க வந்து கட்சி கொடி விட்டுட்டு இருக்காங்க வண்டியில.
வண்டியில கட்சி கொடி ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, வண்டியில கட்சி கொடி விட்டுட்டு வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போனீங்க அப்படின்னு விட்டுட்டு இருக்காங்க. சரி, எடுத்துட்டு போயிட்டே அவசரம் என்ன பண்றது போயிட்டான்.
ஆ
அங்க போனா அப்புறம் வண்டியில போனே நாலு குழந்தைங்க 7 பெரியவங்களை கொண்டு போய் ஜீவிச்சு விட்டுருக்கான்.
ஆ. 4 குழந்தைங்க 7 பெரியவங்க
ஆமா, இதான் டெத்து.
எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணி மிதிச்சு கொண்டிருக்கிறாங்க அங்கேயே.
ஆமாண்ணே. ஆமா, அவங்க வந்து பேச சொல்றாங்களே, தள்ளி விட்டாலும் தூக்க பார்ப்பாங்க எல்லாருமே. ஆனா தூக்கல, இவங்க யாரும் வயிற்றுலேயே மிதிக்கிறாங்க, போட்டு கை காலெல்லாம் மிதிக்கிறாங்க.
ஆ
இப்ப ஒருத்தர் ரெண்டு பேர் மிதிச்சா கூட தெரிஞ்சு கொடுத்துட்டு ஓடுறவங்கன்னு சொல்லலாம்.
ஆ.
ரவுண்டு கட்டி மிதிக்கிறாங்க. ஆமா,
ஓ, வேணுன்ட்டே ஒருத்தர் அந்த கூட்டத்துக்குள்ள ஓடி மிதிக்கிறது வேற, வேணுன்ட்டே கொலை பண்ற நோக்கத்துல மிதிக்கிறது வேற இல்ல.
ஏன் அது நமக்கு பார்க்கும் போதே தெரியும்ல.
இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அதற்கு பின்னர் இன்னும் ஒரு சம்பவம், அதாவது திருட்டை மறைப்பதற்கு தொடர்ச்சியாகவே திருட்டுக்களாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது என்னவென்று சொன்னால், இன்று பார்க்கின்ற போது ஒரு பதாதை ஒன்று ஒட்டப்படுகின்றது வீதியோரங்களுக்கும். அந்த பதாதைகளை பார்த்தீர்கள் என்றால் அந்த பதாதையிலே விஜய் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோஷங்களோடு கருப்பு கலரிலே வெள்ளை எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு பதாதை ஒட்டப்படுகின்றது. அந்த வழியாக சென்ற ஒருவர் அவர்களை வீடியோ எடுத்து விட்டு, அவர்கள் உண்மையில் சாமானிய மனிதர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், இந்த பதாதைகள் எல்லாம் நன்றாக இருக்கிறது ஐயா, நீங்கள் இதனை ஒட்ட வேண்டும், யார் உங்களுக்கு வழங்கியது என்ற போது அவர்கள் உடனடியாக மா சுப்பிரமணியம், அதே போன்று செந்தில் பாலாஜியின் பெயர்களை குறிப்பிடுகிறார்கள். தொடர்ந்து தொடர்ந்து பிழை மேல் பிழையாக செய்கிறது. இன்னும் 6 மாதங்கள் தான் திமுக அரசுக்கு இறுதி மாதங்களாக இருக்க போகிறதா என்கின்ற ஒரு கருத்தையும் இப்போது தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, திமுக அரசானது தொடர்ச்சியாக 2 முறை ஆட்சியில் நீடித்தது இல்லை என்று கூறப்பட்டது. ஒருவேளை வலுவான எதிர்க்கட்சி இல்லாத சூழ்நிலையில் இம்முறை திமுக ஒரு சாதாரண பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்ற நிலை இருந்து கரூர் சம்பவத்தின் பின்னர் திமுக ஆட்சியை இழக்கிறது உறுதியாகி இருக்கிறது. யார் ஆளப்போகிறார்கள் என்று தெரியாது. ஆனால் ஆட்சி மாற்றம் ஒன்று நிகழ்வதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாகவும் இப்போது பொதுவாக ஊடக பரப்பிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஏன்னா திமுக சொன்னாங்களா? போஸ்ட் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
இப்போ காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி அண்ணா, super super super.
சைக்கிளில் விட்டாப்பிடிங்க இல்லை சுப்பிரமணி.
Right right right.
இவ்வாறான சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி NDA சார்பிலே உண்மையை கண்டறியும் குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று அந்த அறிவிப்பினை மத்திய அரசு சார்பிலே JP Nadda அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அந்த குழுவிலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டசபை உறுப்பினர்கள் அடங்கலான ஒரு குழு இந்த கள ஆய்வினை மேற்கொள்ளவும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்று தமிழகத்துக்கு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விஜய் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இவ்வாறாக பார்க்கின்ற போது கரூர் சம்பவம் என்பது ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதற்கும் மேலதிகமாக இப்போது CBI விசாரணையை தவெக கோரியிருக்க கூடாது என்கின்ற ஒரு கருத்து ஆங்காங்கே முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனை விட இன்னும் ஒரு துயரம் என்னவென்று சொன்னால், உடனடியாகவே நேற்று கூறினார்கள், தொண்டர்களுடைய பாதிப்புகளோடு அல்லது தொண்டர்கள் பாதிக்கப்பட்ட போது அவர்களோடு கூடவே நிற்க முடியாதவர்கள் எல்லாம் தலைவர்களாக இருக்க முடியாது. இதனால் தான் நாங்கள் இப்படியெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறோம், இவர் ஒரு தலைவராக தகுதியற்றவர். ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை பாருங்கள், இதில் தான் ஒரு பெரிய அரசியல் இருக்கின்றது. தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் மிக கச்சிதமாக செயற்பட்டிருக்கின்றது. ஒரு செய்தி வெளியாகின்றது. கரூரில் இருந்து சென்னை புறப்பட்டார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். உடனடியாகவே இரவு வேளையில் சென்னையிலிருந்து கரூர் புறப்பட்டார் முதலமைச்சர் MK Stalin அவர்கள். ஆனால் எல்லோரும் கூட நேற்று வழமையாக ஒரு யதார்த்தவாதி, ஒரு நடுநிலையாக எதிர்கட்சிகளையும் கவனிக்கக்கூடியவர், அவதானிக்கக்கூடியவர் என்று கூறப்பட்ட தொல் திருமாவளவன் கூட என்னதான் இருந்தாலும் விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு சென்றிருக்க வேண்டும் என்று கூறினார். இன்று ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி கிடைத்திருக்கின்றது. கரூரில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க அனுமதி கோரி கரூர் திருச்சி நெடுஞ்சாலையில் நீண்ட நேரம் காத்திருந்தார் விஜய். அங்கு செல்ல வேண்டும், பார்க்க வேண்டும் என்று நீண்ட நேரம் அங்கு காத்திருந்தார் விஜய். விஜய் கரூர் வந்தால் மீட்பு பணியில் சிக்கல் ஏற்படலாம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படலாம் என்பதால் அனுமதி மறுக்கப்பட்டது காவல்துறையினரார் என்று அதிகாரப்பூர்வமான ஒரு ட்விட்டர் தளத்திலே இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. போலி ட்விட்டர் தளம் அல்ல, அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் தளம் இது. யாருடைய பின்னணி என்றதெல்லாம் கடந்து இவ்வாறு ஒரு தகவல் இருக்கின்றது. ஆனால் அன்றைய நாளில் இரண்டு சம்பவங்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருந்தது. ஒன்று, இந்த சம்பவம் இவ்வாறு இடம்பெற வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாது அந்த சம்பவம் இடம்பெற்ற பின்னர் அந்த இடத்தில் திமுகவின் மீட்பு பணி என்று பதாதைகளோடு செல்ல வேண்டும், அதிலும் அவதானமாக இருந்தார்கள். அதே நேரம் விஜய்க்கு அனுமதி மறுக்கப்பட வேண்டும். உடனடியாக விஜய் அந்த களத்திலிருந்து வெளியேறுகின்ற அதே செய்தி வெளியாகிய பின்னர் உடனடியாக சென்னையிலிருந்து கரூர் விரைகிறார் முதலமைச்சர் என்கின்ற செய்தி வர வேண்டும் என்று இவையெல்லாம் உண்மையில் எழுதப்பட்ட ஒரு விதியாகவே அங்கு இருந்திருக்கின்றது. இப்போது பார்க்கின்ற போது விஜய் நீண்ட நேரம் காத்திருந்து விட்டு அந்த இடத்திலிருந்து சென்றிருக்கின்றார். திருச்சி நெடுஞ்சாலையில் நீண்ட நேரமே காத்திருக்கின்றார், அனுமதி கொடுக்கப்படவில்லை. இவ்வாறாக தமிழகத்தில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று கூறப்படுகிறது. நமக்கு தமிழகத்தை யார் ஆட்சி செய்தாலும் பரவாயில்லை என்று கூற முடியாது. அங்கு இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள், அவர்கள் ஒரு பலமாகவும் அவர்களோடு வளமாகவும் இருக்கின்ற போதுதான் தாய் தமிழீழமும் ஒரு வகையிலே என்றுமே ஒரு பலமாக இருக்கும். அந்த கடந்த கால கரைகளையும் யாரும் மறந்துவிட முடியாது.
குறிப்பாக 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பல உதவிகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போது அன்றும் தமிழகத்திலிருந்து முறையான கை எமக்கு கிடைக்கவில்லை. இன்றும் எமக்கு ஆதரவாக தமிழகத்தில் எந்த ஒரு வகையிலும் யாரும் செயற்படுவதாக தெரியவில்லை என்று ஈழத்தமிழர்கள் கூறுகிறார்கள். இது யார் மீதும் குறை கூறுவதற்கல்ல, அவர்களுடைய ஒரு ஆதங்கமாக இருக்கின்றது. இப்போது தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருப்பது, தமிழகத்தில் நீண்ட நாட்களாக யாரும் குடும்ப ஆட்சி செய்ய வேண்டாம், ஆனால் உடனடியாக அதற்கு மாற்றீடான ஆட்சியை ஏற்படுத்துங்கள் என்றுதான் கூறுகிறார்கள். அது விஜய் வந்தால் என்ன, நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் வந்தால் என்ன, அது திமுக வந்தால் என்ன, அல்லது அதிமுக வந்தால் என்ன என்பதை கடந்து நீண்ட நாட்கள் ஆள்பவர்கள் ஆள வேண்டாம், புதிதாக ஒரு ஆட்சியை ஏற்படுத்துவோம் என்கிறார்கள். இல்லை, நாங்கள் தான் தமிழகத்தினுடைய குறுநில மன்னர்கள், எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்துவிடக் கூடாது என்பது திமுகவினுடைய ஒரு எழுதப்பட்ட ஒரு விதியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையை மக்கள் மாற்றுவார்களா, அல்லது இதில் சிபிஐ விசாரணை கோருகின்ற போது மீண்டும் ஒரு பலமான கைது தமிழகத்தில் இடம்பெற வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது விஜய் கைது செய்யப்படுவார் என்று கூறுகிறார்கள். முடிந்தால் தமிழக அரசு விஜயை கைது செய்து பார்க்கட்டும், அதன் பின்னர் தமிழகத்தில் இடம்பெறுகிற நிலைமைகள் எப்படி இருக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். முடிந்தால் தமிழக அரசு அல்லது தமிழக காவல்துறையினர் அங்கு இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு உட்பட்டு விஜயை ஒரு முறை கைது செய்தால் அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் அல்லது வரப்போகிற தேர்தலினுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் என்று அங்கிருக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கின்றார்கள். அவர்களுடைய குரலாகத்தான் நாங்கள் இந்த கருத்துக்களை ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக கூறுகிறோமே ஒழிய இது யாருக்கான எதிர் ஆதரவு கருத்து என்பது அல்ல. இவ்வாறான சூழ்நிலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போது தொடர்ச்சியாக கரூரில் இடம்பெற்றது என்ன? கரூர் சம்பவத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. விஜயிடம் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எப்போது வெளியிடுவார்? விஜய் தரப்பில் வழக்கறிஞர்கள் வெளியிடுகின்ற கருத்தில் இன்னும் பல ஆதாரங்கள் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? இவ்வாறு தொடர்ச்சியாக ஒரு மர்ம களமாக இருக்கின்றது கரூர் களம். இந்த களத்தை எப்போது உடைக்கப் போகின்றார்கள்? திராவிட முன்னேற்ற கழக அரசு இதில் சிக்கப் போகின்றதா? ஒரு மரண வீடு இடம்பெற்றவுடன் அந்த இடத்தில் தங்களுடைய விளம்பரங்களையும் அரசியலையும் செய்வதையும் தவிர்க்க வேண்டும் என்பது பொதுவான விதி. ஆனால் அன்று இறந்தவர்கள் அல்லது பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு வைத்தியசாலையிலே செந்தில் பாலாஜி வழங்குகின்ற தண்ணீர் போட்டலிலே அவருடைய படங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. திமுக மீட்பு பணி என்று பதாதைகள் உடனடியாகவே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்குள். இப்படியான நாதியற்ற அரசியலை தமிழகம் இன்னும் மறக்கவில்லையா, அல்லது அந்த அரசியலிலிருந்து மீண்டு வரவில்லையா? அங்கிருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். இதில் முறையான ஒரு விசாரணை வேண்டும் என்று கூறுகிறார்கள். விசிகாவின் சார்பில் வன்னியரசு கூறுகிறார், எதற்காக இதற்குள் சிபிஐ வரவழைக்க வேண்டும், இவர்கள் விஜய் தரப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அவர்கள் இந்த வேலையை செய்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அப்படியே விஜய் தரப்பிலிருந்து சிபிஐ கோருவது பிழை என்று சொன்னால், தமிழக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது என்றால் தமிழக அரசு இந்த விசாரணையை நம்பிக்கையா நடக்கவில்லை என்று அவர்கள் தவெக தரப்பினர் கூறுகிறார்கள். தவெக தரப்பினர் குற்றம் செய்தாலும் சிபிஐ கூறத்தானே போகிறது, தாவேக்காவையும் சேர்த்து தானே கைது செய்யப்பட போகிறார். ஏன் இன்று வன்னியரசுக்கு இந்த பதட்டம் வருகின்றது? என்று திமுகவை காப்பாற்றுவதில் திமுகவை தவிர திமுகவோடு இருக்கக்கூடிய பங்காளிகள் மிக அவதானமாக இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழக களத்தில் இனி என்ன இடம்பெறப் போகிறது, அடுத்து வரும் அரசியல் எப்படி நகரப் போகிறது என்பதை எல்லாம் மிக அவதானமாக ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களும் தமிழக தமிழர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இனி என்ன இடம்பெறப் போகிறது? ஆட்சி மாற்றம் இடம்பெறுவதற்கு முன்னர் இந்த சம்பவம், அப்பாவி உயிர்கள் 41 இழக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்குமா? எதெல்லாம் இடம்பெறப் போகிறது? என்னென்ன வீடியோக்கள் இனி வெளிவரப் போகிறது? தமிழகம் இனி வரப்போகின்ற நாட்களில் எவற்றை தாங்கப் போகின்றது? சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதில் காவல்துறையினர் உண்மையில் செயலிழந்த சூழ்நிலையில் நீதித்துறை மட்டும்தான் தமிழகத்தில் ஒரு பலமான கட்டமைப்பாக தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்று மக்கள் ஆதரவு குரல் கொடுக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது, எப்படியான களங்கள் திறக்கப்பட போகிறது என்கின்ற ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கரூர் பகுதியில் அடுத்த கட்டத்தில் என்ன நகரப் போகின்றது? விஜய் முடக்கப்பட போகிறாரா அல்லது விஜய் எழுச்சி கொள்ளப் போகிறாரா? அரசினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்றெல்லாம் மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மேலதிக தகவல்களோடு விரைவில் சந்திக்கலாம் என்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.